ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 18. உன் தகுதி தரம் என்ன என்று யோசிக்க மாட்டியா? இப்படி சீவி சிங்காரிச்சுக்கிட்டு வந்து நின்னா வர்றவன் மயங்கிடுவான். அவனை பெத்த ஆத்தா மயங்கிடுவான். அவனை பெத்த ஆத்தாப்பா மயங்க மாட்டாங்க, நாளையும் விசாரிப்பாங்க. ஏற்கனவே உன் அம்மா ஓடிப்போனது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவ எந்த சாதிக்காரனை இழுத்துக்கிட்டு போனா என்ற பேச்சு தான் வரும். இத்தோட பாட்டியும் பேத்தியும் கல்யாண பேச்சை விட்டுட்டு கம்முன்னு போட்டதை தின்னுட்டு நீங்கள் கிடங்க. நீ உன் ஊரை பார்த்து கிளம்பு. ஆமாம் சொல்லிப்புட்டேன் என்றவள் போய்விட பாட்டி பேத்தி இருவருக்குமே உயிரில்லாத ஜடம்போல் அறைக்குள் வந்தார்கள். அருக்காணி பாட்டியை மெல்ல அழைத்து வந்து படுக்கையில் விட்டவள், பெரியம்மா, நீங்கள் இந்த அம்மா பேசினதை கேட்டு வசனப்படாதீங்க. மனுஷன் 1000 மனக்கோட்டை கட்டலாம், ஆனால் தெய்வம் ஏற்கனவே இன்னாருக்கு இன்னாருன்னு பிறக்கும் போதே முடிச்சு போட்டுருவோம். அதன்படி தான் நடக்கும். ஒருத்தன் பொண்டாட்டியை இன்னொருத்தன் கட்ட முடியாது. யாதவி, நீ துணியை மாற்றிக்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொண்டு வர்றேன் என்றவள் இருவரையும் சாப்பிட வைத்த பின் தான் சென்றாள். மருமகள் ஏதாவது வில்லங்கம் பண்ணுவாள் என்று யோகவல்லிக்கு தெரியும். ஆனால் பெண் பார்க்க வந்த பிறகுதான் யார் எவர் என தெரிந்து கலகம் மூட்டுவாள் என்று நினைத்திருக்க, இப்படி வரும் முன்பே தன் வேலையை காட்டிவிட்டாளே என்று நொந்து போனார். மாமியாராய் இருந்து என்ன பண்ண? என் புருஷன் இருந்திருந்தா எனக்கு பவர் இருந்திருக்கும். இப்போ நான் அனாதை. என்னதான் மகள் பேரன் பேத்திகள் இருந்தாலும் அத்தனை பேரும் அவளின் பிடியில்தான். யோகவல்லி ஏற்கனவே உடல்நலம் குறைந்தவர். அதனால்தான் மகனுக்கு பெரிய அளவு வசதியில்லை என்றாலும் நல்ல குடும்பமாக பொறுப்பான பெண்ணாக பார்த்து கட்டி வைத்தால் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வாள் என்றுதான் இவளை மருமகளாக தேர்ந்தெடுத்தார். இவளும் பொறுப்பாகத்தான் இருந்தாள். என்ன ஒன்று, என் சின்ன மகளை குடும்பத்தை விட்டே விரட்டிவிட்டாள். நல்ல வேளை பெரிய மகளை இவள் அண்ணனுக்கே கட்டியதால் ஏதோ குடும்பமாக இருக்கிறாள். பாவம், அவள் வாயில்லா பூச்சி. இந்த வீட்டில் மூன்றாவது நபர் யாரையும் அவள் உள்ளே நுழைய விடலை. இப்ப உரிமைக்காரியாக நீ வரவும் அவளால் உன்னை சகித்து கொள்ள முடியவில்லை. நான் என்ன உன்னை இந்த வீட்டு மருமகளாக்கவா நினைத்தேன்? யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போற பெண்தானே, அந்த எண்ணம் கூட இல்லை. சொல்லப்போனால் உன்னை இந்த வீட்டு மருமகளா ஆக்க வேண்டும். ஆனால் முகிலனிடம் திருமணம் பற்றி பேசவே முடியாது. மேலும் அவன் உன்னை விட ரொம்ப பெரியவன். உன் பெரியம்மா மகள் அஸ்வினியைத்தான் இவனுக்கு திருமணம் பேசினாள் இவள். ஆனால் அது நடக்கலை, நடக்க விடலை முகிலன். அம்மாவுக்கும் மகனுக்கும் என்ன போராட்டமோ, இப்போ வரை ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அவன் கல்யாணமே வேண்டாம்னு சன்னியாசியா திரியிறான். என் மகள்களோட பொண்ணுங்க ரெண்டு பேரில் ஒருத்தி யாராவது இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும் என்று நினைச்சேன். ஆனால் முகிலன் நந்தினியை இன்னொரு கோமளவல்லி நம்ம வீட்டுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டான். இவளும் என் மகளோட பொண்ணு என்று அவளை நினைக்கலை. தன் அண்ணன் மக என்றுதான் முகிலனுக்கு செய்ய நினைத்தாள். என்னமோ இப்போ உன் கழுத்தில் தாலி ஏற விடாம இப்படி பண்றா. கடவுளே, நான் கும்புற என் குல தெய்வமே, என் பேத்திக்கு ஒரு நல்ல வழியை காட்டுதாயே. அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிந்தால் உன் வாசலுக்கு வந்து என் பேத்தியையும் அவள் புருஷனையும் பொங்கல் வைக்க சொல்கிறேன் என்று பாட்டி ஏகப்பட்ட நேர்த்தி கடன் வைத்தார். பிறகு அவராலும் தான் என்ன செய்ய முடியும்? கோமளவல்லியை எதிர்க்க முடியுமா என்ன? அன்று இரவு சீக்கிரமே வந்த முகிலன் பாட்டியை சென்று பார்க்க விட்டத்தை விரித்து கொண்டு அந்த மூதாட்டி கிடக்கவும் ஏனோ அவனுக்கு நெஞ்சை பிசைந்தது. பாட்டி பாட்டி ரொம்ப வசதியான வீட்டில் பிறந்து வசதியான வீட்டில் வாழ்க்கைப்பட்டவர். தாத்தா இருந்தவரை கம்பீரமாக இருந்தார். கலாவின் செயலுக்கு பின் தான் பாட்டியும் தாத்தாவும் அரையோடு முடங்கி போனார்கள். அதுதான் அம்மாவிற்கு கொண்டாட்டமாக போய்விட்டது. இப்ப இந்த வயதிலும் அம்மா இவரை நோகு அடிப்பது அவனுக்கு வேதனையாக இருந்தது. பாட்டி, என்ன ஆச்சு என்று அவன் கேட்டதுதான் தாமதம். அன்று மதியம் அவன் அம்மா பேசிய பேச்சுக்களை கொட்டியவர், இவதாண்டா கல்யாணத்தை நிறுத்திட்டா. என் பேத்தி பச்சை மண்ணு அலங்காரம் பண்ணி நின்னா. அவளை இப்படி பார்க்க பார்க்க எனக்கு வயிறு காந்துதுடா என்று அவர் வயிற்றில் அடித்து கொண்டு அழுக. இந்த வயதானவரின் கண்ணீர் உங்களை சும்மா விடாது. பணமும் உறவுகளும் உங்க கூட இருக்காங்க என்று நீங்க இப்போ ஆடறீங்க. கடவுள் கண்டிப்பா உங்களுக்கு இதற்கு பதிலடி கொடுப்பார். ஆனால் என்ன, உங்களோடு சேர்ந்து நீங்க எங்களை பெற்ற பாவத்திற்கு நாங்களும் அனுபவிக்கணும் என்று நினைத்தவன், பாட்டி, இதெல்லாம் நாம் எதிர்பார்த்தது தானே. கண்டிப்பா அவங்க இந்த திருமணத்தை தடுப்பாங்க என்று எனக்கும் உங்களுக்கும் தெரியும். தெரிந்தும் ஏன் இப்படி கலங்கி நிற்கிறீங்க? அந்த பொண்ணுக்கு வேணும்னா இதெல்லாம் புதுசா அதிர்ச்சியா இருக்கலாம். எங்க அம்மாவை பற்றி எனக்கும் உங்களுக்கும் தெரியுமே என்று பாட்டியை தேற்றினான். சஞ்சனா அம்மாவிடம், நீங்க பண்ணினது ரொம்ப தப்பு. பாட்டி ஏதோ அவங்க கிட்ட இருக்கிற கொஞ்ச நகையை போட்டு யாரோ ஒருத்தருக்கு அவளை கட்டி கொடுக்கட்டும். நீங்க ஏன் இப்படி கெடுதல் பண்றீங்க? இதெல்லாம் நல்லது இல்லை. அண்ணன் உங்க மேல ரொம்ப கோபமா இருக்கார். அவன் கோபம் என்னை என்னடி பண்ணும்? யோசிக்காம வீட்டை விட்டு போங்க என்று சொல்லிவிட்ட பிறகும் நீங்க இப்படி பேசினா என்ன அர்த்தம்? அதெல்லாம் அவன் வாயால் தான் பேசுவான். வீட்டிற்கு மூத்தவன். நாளைக்கு அங்காளி பங்காளிக்கு பதில் சொல்லணும். என்னை வீட்டை விட்டு அனுப்ப அவனால் முடியாது என்றார் தெனாவெட்டாக. என்னமோ பண்ணுங்க என்ற சஞ்சனா லீவு முடிந்து கல்லூரிக்கு கிளம்பினாள்.
இத்தனை நாள் கோபமாக அண்ணனிடம் பேசாமல் இருந்த சஞ்சனா அன்று இரவு வந்த முகிலனிடம், அண்ணா எனக்கு காலேஜ் திறக்கிறாங்க, காலையில கிளம்புறேன் என்றாள். தங்கையை நிமிர்ந்து பார்த்தான் முகிலன். கண்கள் சிவந்து தலை கலைந்து பார்க்கவே பயமாகத்தான் இவளுக்கே இருந்தது. எப்போதும் இரவு நேரத்தில் அவள் அண்ணனிடம் பேசவே மாட்டாள். இன்று முழுவதும் அவன் வரலை, எனவேதான் பேசினாள். சரிம்மா, பார்த்து பத்திரமா இருந்துக்க. உங்க அம்மா பண்ற பாவமெல்லாம் நாம தான் தூக்கி சுமக்கணும். ரொம்ப சூதானமா இரு. வெளியே போகும்போதும் வரும்போதும் கவனமா இரு. பழக்கமில்லாத யாரையும் நம்பாதே, ஜாக்கிரதையா இரு என்றவன் தன் போனை எடுத்து 25,000 தங்கைக்கு அனுப்பியவன், ஆசைப்பட்டதை வாங்கிக்க என்றான். இது வழக்கமாக அவன் கொடுப்பதுதான். வரேன் அண்ணா என்று கிளம்பினாள். யாத்விகாவிற்கு அந்த திருமண பேச்சு நின்றது பெரிதாக பாதிக்கலை. ஏனென்றால் அவள் இப்ப இந்த நொடி வரை காதல், திருமணம் என்று எந்த நினைவும் அவளிடம் இல்லை. அவள் மட்டுமில்லை, அவள் வீட்டு பிள்ளைகள் யாரிடமும் இல்லை. யாஜுனேஷ் படிப்பு முடிந்ததும் வேலை தேடணும், பணம் சம்பாதிக்கணும், 2 தங்கைகளுக்கு திருமணம் பண்ணணும், பெரியவர்களை பார்த்து கொள்ளணும். இதைவிட முதலில் அனைவருக்கும் பசிக்காமல் 2 வேளையும் சாப்பிடணும். ஆமா, அவர்கள் ஊரில் யாரும் காலையில் சாப்பிட மாட்டார்கள். டீ, சமோசா, பாவ்பாஜி, பன் இந்த மாதிரி தான் சாப்பிட்டு டீ குடிப்பார்கள். பிறகு மதியம்தான் சாப்பாடு. இதனால் திருமணம் நின்றதை பற்றி யாத்விகா கவலைப்படவில்லை. இயல்பாகத்தான் இருந்தாள். இம்முறை பாட்டி மட்டுமில்லை, முகிலனும் உறவினர்களிடமும் புரோக்கர்களிடமும் சொல்லி திருமண பேச்சை முடுக்கிவிட்டான். எல்லாம் முடிந்து விட்டது, இனி திருமணம்தான் என்ற அளவு கூட சில மாப்பிள்ளை வீட்டார் வந்தார்கள். ஆனால் கடைசியில் இவள் அப்பா ஏதோ கீழ் ஜாதியாமே, அதனால தான் உங்கள் பேரனுக்கு கட்டாமல் வெளியே கொடுக்குறீங்க போல, எங்ககிட்ட உண்மையை மறைச்சிட்டீங்க என்று அவர்கள் சத்தம் போட்டுவிட்டு சென்றார்கள். இந்த மாதிரி நிறைய பேச்சுக்கள் தடைபட்டு போனது. முகிலனும் பாட்டியும் எவ்வளவு தூரம் திருமணம் நடக்கணும் என்று முயற்சி செய்தார்களோ அதை விட பல மடங்கு வேகத்துடன் ஒவ்வொரு முறையும் புது புது காரணங்களை கண்டுபிடித்து சொல்லி திருமணத்தை தடுத்தார் கோமலவள்ளி. முகிலன் கூட அசந்துதான் போனான். இந்த அளவு ஒருத்தருக்கு வன்மம் இருக்குமா என்று அதிர்ந்து போனான். பாட்டி வேறு வழியின்றி, முகிலா நீயே இவளை கல்யாணம் பண்ணிக்க என்று கெஞ்ச ஆரம்பித்து விட்டார். பாட்டி வேண்டாம், என் மனசு பூரா ரணமா இருக்கு. கல்யாணம் செய்து கொண்டால் அவளுக்கு உண்மையா இருக்கணும். நான் இத்தனை வருடங்கள் குடித்து குடித்து என் உடம்பே பாழா போச்சு. வேண்டாம், அவ சின்ன பொண்ணு, அவ நல்லா வாழணும். அவ அம்மா தான் சின்ன வயசுலேயே ஏதோ புத்தி கெட்டு போய் ஏதோ செய்து அவள் வாழ்க்கையை இழந்து இப்ப இந்த பெண்ணை அனாதையா விட்டுட்டு போயிட்டா. இவளாவது சந்தோஷமா வாழணும் பாட்டி என்று மறுத்து விட்டான். பாட்டி இப்போதெல்லாம் திருமண பேச்சை யாரிடமும் எடுப்பது இல்லை. முகிலனை பார்க்கும் போதெல்லாம் கெஞ்சினார். ஒரு முறை முகிலன் யாத்விகாவை அழைத்தான். அவள் பயந்து போய் வந்து நின்றாள். அவளை ஏற இறங்க பார்த்தான். நீ நீ என்னை நிமிர்ந்து பார்க்க கூட பயப்படுகிறாய். ஆனால் பாட்டி உன்னை திருமணம் செய்து கொள்ள சொல்லி என்னை ஒரே நச்சரிப்பு. உனக்கும் தெரிந்திருக்கும். பாட்டியே சொன்னாலும் ஒத்துக்காத. என்னால் எந்த பெண்ணையும் திருமணம் செய்து நிம்மதியாக வாழ முடியாது. என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் உனக்கு ஏமாற்றம்தான் கிடைக்கும். உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. பணம் இருக்கு என்னிடம் நிறைய. நான் பணம் சம்பாதிக்க எனக்கு காரண காரியமும் இருக்கு. அதனால்தான் ஓடி ஓடி உழைக்கிறேன், சொத்து சேர்த்து வைக்கிறேன். ஆனால் உனக்கு நிறைய நகை போட்டு திருமணம் பண்ணி வைக்க முடியும், செய்கிறேன். ஆனால் பாட்டி பேச்சை கேட்காதே. அவர்கள் என் அம்மா மீது உள்ள பயத்தாலும் உன் மீது உள்ள பாசத்தாலும் ஏதோ உனக்கும் எனக்கும் நன்மை செய்வதாக நினைத்து நமக்கு திருமணம் பண்ண நினைக்கிறாங்க. என்னை திருமணம் செய்து கொண்டால் நீ ரொம்ப கஷ்டப்படுவாய், சொல்லிவிட்டேன். போ, சரியா என்று சொல்லி மிரட்டி அனுப்பிவிட்டான்.